ஒரு ஃப்யூச்சரில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது நடக்கலை அப்படிங்கும்பொழுது தான் கோபம் வருது. என்ன செஞ்சால் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வெளியில் வரலான்னாங்க. ரொம்ப சிம்பிளான மூணு மெத்தட் சொல்கிறேங்க. இந்த மூணு ப்ராக்டிஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா தாராளமாக உங்கள் லைஃப் இந்த கோபம், பயம், பற்றிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். ஸோ இந்த மூணு வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் கோபம்னா என்ன விலைன்னு கேட்கலாம். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது கோபம், ஆங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபம் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கன்க்ளூஷன் பார்ட் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது நமக்கு பலவிதமான நோய்கள் நம்ம உடம்புல ஏற்படுது. ஹார்ட்டு பிளாக் ஆகுது சார், கிட்னி ஃபெயிலியர் ஆகுது சார், லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு சார், பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துருச்சு சார், பிரெயினில் போகிற வெசலில் வந்து பிளட்டு சர்க்குலேஷன் பிளட்டு அடைச்சிருச்சு சார். அந்த மாதிரி பலவிதமான நோய் சொல்கிறோம். ஆனால் இந்த நோய்களை விட இந்த கோவத்துக்கு பார்த்திங்கன்னா பத்து மடங்கு சக்தி வாய்ந்ததுங்க. நீங்கள் சயின்டிஃபிக்காக இதெல்லாம் ப்ரூஃப் பண்ணப்பட்டது. ஒரு டாக்டர்ஸை கேட்டிங்கன்னா இதை சொல்லுவாங்க. ஸோ எத்தனை நோய்கள் நம்ம லைஃப்பில் நம்ம உடம்புக்கு ஏற்படுதோ அதை விட பத்து மடங்கு ஆயுதம், பத்து மடங்கு நம்மளை வச்சு செய்கிறது இந்த கோபம். ஸோ இந்த கோவத்தை இது சொல்கிறதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிடுறேங்க. நம்ம லைஃப்பில், நம்ம மனசில், நம்ம வாழ்க்கையில் இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை, கோபம் எல்லாமே இருக்கணும். ஆனால் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ உங்களுக்கு கன்க்ளூஷன் பார்ட்டில் சிறப்பாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக இதை செயல்படுத்துங்க. உங்கள் லைஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்டெப்த்தாக பேசலாங்க. ஒரு புரிதல் தன்மை தான், ஒரு கோவத்தை பற்றி ஒரு புரிதல் தன்மை தான். சிம்பிளாக ஒன்று சொல்லட்டுங்களா? இந்த கோபம், இந்த ஆங்கர் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு, நம்ம உயிர் சக்திக்கு ஒரு நூறு பர்சன்ட் பாதிப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு நூறு பர்சன்ட் நம்ம பாதிப்பு வருது, எல்லாருக்குமே தெரியும். அதே இந்த ரெப்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கோவத்தை அடக்கிறது. கோபம் வரும், நம்ம அதை அடக்கி வைப்போம். அந்த ரெப்ரஸ் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா பத்து மடங்கு பாதிப்பை நம்ம உடம்புக்கு, உயிர் சக்திக்கு கொடுக்குங்க. அப்படின்னா என்னங்க, ஆயிரம் பர்சன்ட் நம்ம உயிர் சக்திக்கு, உடலுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. ஒன்று சொல்லட்டுங்களா? இந்த கோவத்தை கண்ட்ரோல் செய்வது எப்படி, anger management, anger stress management, கோபம் வராமல் இருக்க அப்படின்னு சொல்லி பல விதமான வகுப்புகள், பல குருமார்கள் ஏதோ நிறைய கிளாஸஸ் எடுக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான ரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சு வச்சுக்கிங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மனிதனுடைய இயல்பே கோபம் அப்படிங்கிறது வரணும். வந்தால் தான் நம்ம உயிரோடு இருக்கிறோங்கிறதுக்கே அர்த்தம். ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதான் நமக்கு தெரியல. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு உள்ளே போகிறோம். இப்போது நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னாங்க, நம்ம மனசில் பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷம் ஏற்படும், ஒரு வருத்தம் ஏற்படும், ஒரு வெறுப்பு, ஒரு படபடப்பு, ஒரு கோபம், ஒரு இன்பம், ஒரு துன்பம், ஒரு பொறாமை, ஒரு பயம், இதெல்லாம் ஏற்படும். இதுக்கெல்லாம் என்ன பேர் சொல்கிறாங்க? இதெல்லாம் ஒரு உணர்வுகள். ஆங்கிலத்தில் எமோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பரான வார்த்தை எமோஷன் அப்படின்னா என்ன தெரியுங்களா? எமோஷன் இன் மோஷன் அப்படின்னு அர்த்தம். அதாவது இதெல்லாம் வரும், மாறிக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லட்டுங்களா? சந்தோஷம் வருங்க, மாறும். வருத்தம் வரும், மாறும். வெறுப்பு வரும், மாறும். இதெல்லாம் நம்ம மனசனோட ஸ்டேட். அந்த மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு படபடப்பு வரும், அப்புறம் மாறிடும். ஒரு கோபம் வரும், மாறிடும். ஒரு இன்பம் வரும், மாறும். ஒரு பொறாமை வரும், மாறும். ஒரு பயம் மாறும். அதனால தான் அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா உணர்வுகள்னு தமிழில் சொல்கிறாங்க. இங்கிலீஷில் மோஷன் இன் மோஷன் அப்படின்னா என்னென்னா எமோஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உணர்வுகள் அப்படின்னா எமோஷன்ஸ். எமோஷன்ஸ் அப்படின்னா அதோட கிளியர் டெஃபனிஷன் என்னென்னா இன் மோஷன் அப்படின்னா இதெல்லாம் வரக்கூடியது, மாறக்கூடியது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் வரும், கடந்து போகும் அப்படிங்கிற புரிதல் தன்மையை ஃபஸ்ட்டு உங்கள் மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இன்னொரு கொஸ்டின் வரும், சார் இதெல்லாம் நல்லதா கெட்டதா? கோபம் வர்றது நல்லதா கெட்டதா? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த கோபம் வர்றதுனால நம்மளோட உயிர் சக்திக்கு, நம்ம உடம்புக்கு பாதிப்பு இருக்கா பாதிப்பு இல்லையா? கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பண இழப்பு, அதுவும் ஒரு கோபத்தை கொண்டு பண்ணும். ஒரு பண இழப்பு, ஒரு பொருள் இழப்பு, ஒரு நபர் இழப்பு, ஒரு வேலை, ஒரு தொழில், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு பாதிப்பு நமக்கு ஏற்படுது. அந்த பாதிப்பு ஏற்பட்டாலே நம்ம உடம்புக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது அந்த கோபம் வருது. நல்லா புரியுதுங்களா? கொஞ்சம் இந்த என்னென்ன ப்ராப்ளம்ங்கிறத அனலைஸ் பண்ணுங்கள், ஒரு உண்மைத்தன்மை நமக்கு புரியும். ஒரு பண இழப்பு, கோபம் வரும், பாதிப்பு நம்ம உடம்புக்கு இருக்குது, மனசுக்கு இருக்குது. ஒரு பொருள் இழப்பு, ஒரு வீடோ சொத்தோ நம்ம நினச்சது நம்மக்கிட்ட வரலைன்னா ஒரு கோபம் வரும். அதே மாதிரி ஒரு சொத்து இழப்பு, ஒரு நபர் ரொம்ப லவ் பண்ணியிருப்பீங்க, இல்லை கூடவே இருந்திருப்பாங்க, ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது ஒரு பாதிப்பு ஏற்படும். எக்ஸ்ட்ரீம் எண்டு என்னங்க? எக்ஸ்ட்ரீம் எண்டு என்னென்னா மரணம். இதை தவிர வேறு எதாவது இருக்கா? ஏன்னா இது நம்ம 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 நல்ல கூர்ந்து உள்ள நோக்கி இதை பார்க்குறதில்ல. மரணத்தை தவிர வேறு எதாவது இருக்கா? ஃபஸ்ட்டு ஒரு பொருள் இழப்பு, பண இழப்பு, நபர் இழப்பு, அப்படியே அடிக்கிட்டே போனீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் எண்டு பார்த்தீங்கன்னா மரண இழப்பு தாங்க. புரியுதுங்களா? அப்போது இந்த மரண இழப்பு தான் வந்து மேக்சிமம் அப்படிங்கும் பொழுது, அப்போது இன்னும் நல்லா புரியணும்னா நம்ம நினச்சது எதுவும் நடக்கலையோ அப்போது உங்களுக்கு இந்த கோபம் வருது. ஒரு எக்ஸ்பெக்டேஷன், இந்த பணம் எனக்கு இப்படி கிடைக்கணும், கிடைக்கல, கோபம் வருது. இந்த தொழில் நான் இப்படி செய்யணும், நான் நினச்ச மாதிரி இங்கே நடக்கலை, கோபம் வருது. என் பொண்டாட்டி இப்படியெல்லாம் இருக்கணும், நடக்கலை, கோபம் வருது. என் புருஷன் இப்படியெல்லாம் இருக்கணும், நடக்கலை, கோபம் வருது. அந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்போ ஃபுல்ஃபில் ஆகலையோ அப்போ கோபம் வருது. புரியுதுங்களா? என் பையன் இப்படியெல்லாம் இருக்கணும், என் மருமக இப்படியெல்லாம் இருக்கணும், இல்லை கோபம் வருது. என் மாமியார் இப்படியெல்லாம் இருக்கணும், என் பையன் என் பொண்ணு இந்த மாதிரிலாம் இருந்தால் எனக்கு கோபம் வராது, ஆனால் கோபம் வந்துடுது. இப்போ புரியுதுங்களா? அப்போது இது எல்லாமே எதை வச்சுருக்குன்னா ஒரு ஃப்யூச்சர், ஒரு ஃப்யூச்சரில் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது நடக்கலை அப்படிங்கும்பொழுது தான் கோபம் வருது. அப்போது எது நீங்கள் நினைக்கிறீங்களோ எதிர்காலத்தில் இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் எப்போ நம்புறீங்களோ அப்போ தாங்க உங்களுக்கு கோபமே வருது. இப்போ புரியுதுங்களா? அப்போது நாம் இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரை நினச்சிட்டு இருக்கிறதுனால ஒரு பய உணர்வு நமக்கு வந்துடுது. கோபம் பார்த்தீங்களா எப்படி பய உணர்வாக வருதுன்ட்டு. கோபம் இருக்குது, கோபத்தோட எக்ஸ்ட்ரீம் எண்டு பார்த்தேன் மரணம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இதுக்கு முன்னாலேயே நம்ம நினச்சது எக்ஸ்பெக்டேஷன் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நம்ம மனசு சொல்லும் பொழுது ஃப்யூச்சரில் இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறதுங்கும் பொழுது பயம் வந்துடுது. அப்போ கோபமும் வந்துடுது, பயமும் வந்துடுது. புரியுதுங்களா? நம்ம சக்ஸஸை கெடுக்கிறதே இந்த ரெண்டு தாங்க. இந்த கோபம் ஒரு சில காலகட்டத்தில் பய உணர்வாக வருது. ஏன் வருதுன்னா ஃப்யூச்சரில் இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக பய உணர்வு வருது. ஒரே ஒரு உண்மைத்தன்மையை புரிஞ்சிக்கிங்க. இந்த கோபம் எக்ஸ்ட்ரீம் எண்டு வந்து பார்த்திங்கன்னா மரணம் அப்படின்னு சொன்னேன். மரணம் இது ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. உங்கள் மனசுக்கு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நாளை காலையில் நான் இருக்கிறேன்னா இல்லையா தெரியாது, நீங்கள் இருப்பீங்களா இல்லையா தெரியாது. ஸோ நாளைக்கு என்ன நடக்குங்கிறது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்குங்கிறது யாருமே டிசைட் பண்ண முடியாது. இது உண்மை. ஸோ மரணம்ங்கிறது இயற்கை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த கோபம் பயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரணுன்னா இந்த மரணம் அப்படிங்கிறது இயற்கையானது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், நம்மளை கூட நேசித்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், ஒரு இழப்பு ஏற்படும். அப்போ மரணம்ங்கிறது இயற்கை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இல்லை சார் அந்த பயம் எனக்கு இருக்கவே கூடாது அப்படின்னா பிறந்தா சாகணுங்க. இது இயற்கை. இதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. பிறந்தா சாகணும், என்ன என்னைக்குன்னு தெரியாது. இப்போவா நாளைக்கா அடுத்த வருஷமா பத்து வருஷமா தெரியாது. அதனால் இந்த கோபம், இந்த பயம், பயத்தில் உச்சம், அந்த மரண பயம், இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நான் நினச்சது எப்போ நடக்கலையோ ஆப்போசிட் இருக்கிறவங்க அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா தான் கோபமாக வருது, பயமாக வருது. அந்த மரண பயம் தான் மேக்ஸிமம். அந்த மரண பயம் வே இல்லாமல் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நம்ம பிறக்கவே கூடாது. இல்லைன்னா என்ன பண்ணலாம், பிறந்தா சாவு இருக்குது அப்படிங்கிறத உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், அது கிளியர் பண்ணிடலாம். இப்போ கோபம்னா என்ன, பயம்னா என்ன, எதனால் ஏற்படுதுங்கிறத புரிஞ்சிட்டிங்க. அந்த மரண பயத்தை தூக்கி போடுங்க, அதுதான் இருக்கிறதுலே எக்ஸ்ட்ரீம். ஆனால் நம்ம இந்த சின்ன லெவல்லையே நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, இல்லை ஒரு தொழில் செய்கிற இடத்துல வேலை செய்கிறீங்களா, இந்த கோபம் எப்போ யார் யார்கிட்ட வருது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு டீ பாய் நமக்கு டீ கொண்டு வந்து கொடுப்பான், இல்லை ஹவுஸ் கீப்பிங் பண்ணுவாங்க. நமக்கு கீழே இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று தப்பாக பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, என்னடா கூட்டியிருக்கிற, டீ வந்து இப்படியே வைக்கிறது, இப்படியே கொட்டுறது அப்படின்னு சொல்லி நம்ம கோவத்தை வெளிப்படுத்துகிறோம். கரெக்டுங்களா? அப்போது கோவத்தை எப்போ வெளிப்படுத்துகிறோன்னா நமக்கு கீழே இருக்கிற ஆளுங்க மேலே கோவத்தை வெளிப்படுத்துகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் மனைவி இருப்பாங்க, கோவப்படுவோம். அதேமாதிரி மனைவி புருஷன் மேலே கோவப்படுவாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்க, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நமக்கு கீழே இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இழிச்சவாயங்க. நமக்கு மேலே இருக்கிற ஆளுங்க மேலே நம்ம கோவப்படவே மாட்டோம். கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை தெரியும். இன்னும் சொல்ல போகிறேன், உங்கள் மேனேஜர் இருக்கார், மேனேஜர் மேலே உங்களுக்கு கோபம் இருக்கும். ஆனால் என்ன நினைக்கிறீங்க? பார்த்த உடனே good morning sir, good evening sir, சாப்பிட்டீங்களா சார், வீட்டில் நல்லா இருக்காங்களா சார், ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி சார். ஏன் சொல்கிறீங்க? உள்ள கோபம் இருக்கும், மனசுக்குள்ளே கோபம், வெறுப்பு, அவன் இப்படி பண்ணிட்டான், ப்ரொமோஷன் பண்ணல, எனக்கு அப்புறம் வந்தவனுக்கு சம்பளம் சேர்த்தி கொடுத்துட்டான், எல்லாம் இருக்கும். ஆனாலும் என்ன பேசுகிறீங்க? உள்ளே ரெப்ரஸ் பண்ணுறீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு கோபத்தை எப்போ நீங்கள் அடக்குறீங்களோ அப்போது நம்மளோட செயல்பாடுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்சியாக இருக்காது. உங்களோட வேலை ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்சியாக இருக்காது, உங்களோட ப்ரொமோஷன் கரெக்டாக இருக்காது, உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கரெக்டாக நீங்கள் வேலை செய்ய முடியாது, உங்களோட பொருளாதாரம் பாதிக்கும். அப்படியே இருந்தாலும் இதெல்லாம் இருந்தாலும் கஷ்டப்பட்டுகிட்டே இருப்போம். இப்போ புரியுதுங்களா? எதனால் நம்ம ரெப்ரஸ் பண்ணுறதுனால ஒரு கோவத்தை நீங்கள் எப்போ அடக்குறீங்களோ அப்போது நீங்கள் மற்றவனுக்கு ஒரு அடிமையாக ஆக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஆக்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ புரியுதுங்களா? கோபம் எங்கே வந்து நிற்கிது தெரியுதுங்களா? அதனால் எதனால் இப்போ அடிமையாக இருக்கிறீங்க? கமிட்மெண்ட்டு. ஐயோ இஎம்ஐ இருக்குது, ஃபேமிலியை ரன் பண்ணணும், இதை விட்டுட்டு போனால் இன்னொரு வேலை கிடைக்குமா கிடைக்கலன்னு தெரியல அப்படின்னு சொல்லி உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வீக்காகிடுது. புரியுதுங்களா? அதனால் அந்த இடத்துல ஆக்ஷன் பண்ணுறீங்க, நடிக்கிறீங்க. ஒரு ரெப்ரஸ் பண்ணாலே உங்களோட லைஃப்பில் சக்ஸஸ் இருக்காதுங்கிறதுக்கு இதை விட வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் வேணுமா? கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். அந்த ரெப்ரஸ் பண்ணாமல் இருக்கணும்னா நீங்கள் அந்த ரெப்ரஸ் மட்டும் பண்ணாதீங்க, நீங்கள் கரெக்டாக வேலை செய்யுங்க. இப்போ உங்கள் மேனேஜருக்கு உங்களுக்கு என்னங்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்? அவர் நினச்ச மாதிரி உங்கள் வேலை செய்யலை, அதனால் அவன் திட்டுறான், அதனால் நீங்கள் நடிக்கிறீங்க, அதனால் கோவத்தை ரெப்ரஸ் பண்ணுறீங்க. இப்போ புரியுதுங்களா? எப்போ நீங்கள் ரெப்ரஸ் பண்ணுறீங்களோ அப்போவே உங்களோட பொருளாதாரம், உறவு முறை, தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காதுங்க. நடக்கும், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இது தெரிஞ்சால் போதுங்க. இப்போ கோபம்னா என்ன, பயம்னா என்ன, ரெப்ரஸ்னா என்ன, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். இது இந்த புரிதல் தன்மை இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் கோபம் அப்படிங்கிறது வராது. ஒரு சயின்டிஃபிக்கான ப்ரூஃப் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த பணம் வேணும், பொருள் வேணும், நபர் வேணும், கணவன் வேணும், மனைவி வேணும், ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், சொத்து வேணும், நம்ம தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும், எல்லாமே வேணுங்க. எப்போது ஆசைப்படணும், ஆசைப்படுறது தப்பே இல்லை. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ஆசைப்படணும். ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், நான் நினச்ச நபரோட இருக்கணும், நினச்ச நபரோட சந்தோஷமாக இருக்கணும், இது எல்லாமே வேணும். எப்போ நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறீங்கன்னா அது பற்றாக மாறும் பொழுது, பற்றுன்னு என்னங்க, ஒரு ஹோல்டு. இதை இதை இன்னொன்று சொல்லலாம், ஈகோன்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ முடியும் பொழுது அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு பற்று, ஒரு ஹோல்டு. எப்போ நீங்கள் அதை பிடிச்சிக்கிறீங்களோ, ஒரு பணத்தை பிடிச்சிக்கிறீங்க, ஒரு பொருளை பிடிச்சிக்கிறீங்க, ஒரு நபரை பிடிச்சிக்கிறீங்க, ஒரு சொத்தை பிடிச்சிக்கிறீங்க, அப்போது அங்கே அடி வாங்கினா இங்கே வலிக்கும். எப்போ ஹோல்டு பண்ணுறீங்களோ, எப்போ பற்றோடு இருக்கிறீங்களோ, ஒரு பொருள் மேலேயோ ஒரு நபர் மேலேயோ ஏதோ ஒன்று மேலே, இந்த ஒரு பிஸ்னஸ் மேலேயோ ஒரு வேலை மேலேயோ எப்போ ஒரு பிடிப்போடு இருக்கிறீங்களோ அப்போ அடி வாங்குவீங்க. இதுக்கு பேர் தான் ஈகோ. புரியுற மாதிரி சொல்லட்டுங்களா? நீங்கள் ஒரு பைக் வச்சுருக்கிறீங்க, ஒரு கார் வச்சுருக்கிறீங்க, ஆஃபீஸ்க்கு போய்ட்டு ஒரு பார்க்கிங்கில் நிறுத்திட்டீங்க, இல்லை ஒரு கடைக்கு போகிறீங்க, பார்க்கிங்கில் நிறுத்திட்டீங்க. கடைக்கு போய் உள்ளே பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்கீங்க, உங்கள் வண்டி மேலே ஒரு வண்டி வந்து இடிச்சிட்டான். ஓடி போய் பார்க்குறீங்க, அந்த வண்டி உங்களால் எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிடுச்சு. உடனே எங்களுக்கு என்ன வரும்? கோபம் வரும். கோபம் வரணும், தப்பு இல்லை. பட் எந்த அளவுக்குன்னு தான் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். ஏன் கோபம் வருது உங்களுக்கு? கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா அது என் வண்டி, பார்க்கிங்கில் தானே நிறுத்திருந்தேன், எப்படி வந்து இடிக்கலாம்? கரெக்டாக நியாயமானதா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் யோசனை பண்ணி பாருங்கள். இதே இன்னொரு வண்டிக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, உங்களுக்கு கோபம் வருமா? வராது. ஏன்னா அந்த இடத்துல அது உங்கள் வண்டி இல்லை, அந்த பற்று அதை ஹோல்டு பண்ணி நீங்கள் இல்லை. இன்னும் கிளியராக சொல்லிட்டிங்களா? அது ஏன் வண்டி அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தில் ஒரு ஈகோவில் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால தான் அடிபட்ட உடனே உங்களுக்கு கோபம் வருது, அவனை கண்டபடி திட்டுறீங்க. இன்னொன்று சொல்லட்டுமா? அந்த வண்டி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடும்னு சொல்லி தான் இன்சூரன்ஸ் பண்ணுறோம். இதுவும் உங்களுக்கு தெரியும். ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணி வண்டி ஓட்டணும். அது ஒரு டிரான்ஸ்போர்ட் பர்பஸ்க்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க, பணம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க, அவ்வளோதான், அது லாஜிக். ஆனால் உங்களுக்கு ஏன் கோபம் வருது? அது ஏன் வண்டி, நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து வாங்கின வண்டின்னு எப்போ நீங்கள் அதை ஹோல்டு பண்ணுறீங்களோ, எப்போ பற்று வைக்கிறீங்களோ, எப்போ அந்த ஈகோவில் இருக்கிறீங்களோ, அங்கே அடி வாங்கினா இங்கே வலிக்கும். கொஞ்சம் அந்த வண்டிக்கு பதிலாக அந்த இடத்துல ஒரு ஆளை போடுங்க. உங்கள் கணவனோ, உங்கள் மனைவியோ, உங்கள் குழந்தைகளோ, உங்கள் பிடிச்ச தொழிலோ, உங்கள் பிடிச்ச பணமோ அந்த இடத்துல போடுங்க. அதை போய் பற்று பிடிச்சிக்கிங்க. என் மனைவி இப்படி தான் இருக்கணும், பிடிச்சிக்கிங்க. அங்கே அடி வாங்கினா இங்கே வலிக்கும். உன் குழந்தைங்கள பற்றோடு இருங்க, ஒரு ஹோல்டோடு இருங்க, அங்கே அடி வாங்கினா இங்கே வலிக்கும். இப்போ புரியுதுங்களா? அதனால் எப்போவுமே இந்த பற்று எப்போ இருக்கோ, எதனால் தெரியுங்களா அந்த பற்று இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா உங்களுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா அந்த வீடியோவே வந்து நமக்கு கோபம் வரக்கூடாது, பயம் வரக்கூடாதுங்கிறதுனால பேசுகிறதுனால எல்லாமே வேணுங்க. பணம் வேணும், பொண்டாட்டி வேணும், புள்ள வேணும், சொத்து வேணும், காசு வேணும், கார் வேணும், ரிட்டையர்மெண்ட் காலத்தில் எல்லாமே தேவை. ஆனால் எதையும் பிடிச்சிக்காதீங்க. இதை தான் ஆன்மீகத்தில் பற்றற்ற நிலைன்னு சொன்னாங்க. இந்த புரிதல் தன்மை நமக்கு வேணும். இந்த புரிதல் தன்மை இல்லாமல் எப்போ போய் ஹோல்டு பண்ணுறீங்களோ அப்போ உங்களுக்கு அகங்காரம் வந்துடுது. அகங்காரம்னா ஒரு ஈகோ. எப்போ ஈகோ ரைஸ் ஆகுதோ அப்போ உங்களுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்தால் பயம் வந்துடுது. இவ்வளோதாங்க கான்செப்ட். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ கோபம், பயம், பற்று. ஆசைப்படுறது வேறங்க, ஆசை இருக்கணும், ஆனால் எதையும் பிடிச்சிக்கூடாது. இந்த மூணு விஷயங்கள் தாங்க நம்ம வாழ்க்கையில் நம்மளை வச்சு செய்யுது. சொல்யூஷன் பார்ட்டுக்கு வந்துடலாங்க. இப்போது கோவத்தை பற்றி ஒரு புரிதல் தன்மை கொண்டு வந்துட்டீங்க. கோபம்ங்கிறது அவசியம் வரும். ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த கோபம் வராமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி கோபம் இருந்தால் பயம் வரும். ஏன் பயம் வருதுன்னா, நான் நினச்சது நடக்கலை அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தை பற்றி எப்போ நீங்கள் ஒரு பய உணர்வு வருதோ அப்போவே பயம் கூட வந்துடுது. பயம் வந்தாலே நமக்கு நம்மளோட செயல்பாடுகள், நம்மளோட எக்ஸிக்யூஷன் எதுவுமே செயல்படுத்த முடியல. ஏன்னா பயம்ங்கிறது ஒரு ஃப்யூச்சரை நோக்கி இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்ட்டு இருக்கு. இந்த கோபமும் பயமும் சேர்ந்துருச்சுன்னா அந்த பற்று எப்போ உள்ளே வருதோ, யாரையாவது ஒரு ஹோல்டு பண்ணிக்கிறது, ஒரு பணத்தையோ பொருளையோ நபரையோ ஆசையின் பேரில் நீங்கள் எப்போ ஹோல்டு பண்ணுறீங்களோ வச்சு செய்யும். கோபம் உங்கள் கூடவே இருக்கும். கோபம் இருந்தால் பயம் உங்கள் கூடவே இருக்கும். இந்த சூழ்நிலை உங்கள் கூட இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைகள், நம்மளோட பொருளாதாரம், உறவு முறை நல்லா இருக்காது. இந்த புரிதல் தன்மையை ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் ஏற்றிக்குங்க. அதனால் ஒரு வாழ்க்கைன்னா ஒரு எமோஷன், ஒரு உணர்வுகள் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும். கோபம், பயம், உணர்வுகள் இது எல்லாமே ஒரு அலாட்டாக எடுத்துக்கோங்க. இப்போது கார் இருக்குது, பைக் இருக்குது, எம்டியில் இ அப்படிங்கிற இடத்துல சிம்பிள் வந்தோடனே பெட்ரோல் அடிக்கிறீங்க, இல்லை டீசல் அடிக்கிறீங்க. ஏன் அடிக்கிறீங்க? அதுக்காக பயப்படுறீங்களா? கோவப்படுறீங்களா? அது ஒரு இண்டிகேஷன். அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நம்ம உணர்வுகள் சந்தோஷமாகட்டும், மகிழ்ச்சியாகட்டும், துக்கமாகட்டும், படபடப்பாகட்டும், பொறாமையாகட்டும், பயமாகட்டும், கோபமாகட்டும், ஒரு இண்டிகேஷன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கங்க. அது ஒரு அலர்ட் பண்ணுது. இதிலிருந்து நீ அலர்ட்டாக இரு அப்படின்னு சொல்லுது அப்படின்னு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இந்த கோபம், பயம், பற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் தேவைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் தட்டி தூக்கலாம். சரி சார், நான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன் சார், இதுக்கு ஏதாவது ஒரு ப்ராசஸ் ஏதாவது என்ன செஞ்சால் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வெளியில் வரலான்னாங்க. ரொம்ப சிம்பிளான மூணு மெத்தட் சொல்கிறேங்க. இந்த மூணு ப்ராக்டிஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா தாராளமாக உங்கள் லைஃப் இந்த கோபம், பயம், பற்றிலிருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உறவு முறையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆஃபீஸில், வெளியில் யாராக இருந்தாலும் அட்லீஸ்ட்டு ஒரு ரெண்டு விஷயங்கள், மூணு விஷயங்கள் இன்றைக்கி நான் என்ன நல்ல விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு உங்களால் என்ன முடியுமோ செய்யுங்க. இந்த வருத்தம், வேதனை, துக்கம், எமோஷன்லாம் இன் மோஷன் வரும் போகும். நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களை அவங்களுக்கு செய்ய பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மளோட எமோஷன் எல்லாமே இருக்கும். வெக்கம், மானம், சூடு, சொரணை, கோவம் எல்லாமே நம்ம மனசில் இருக்கும். இருந்தால் தான் உயிர் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதை ஹோல்டு பண்ணாதீங்க, பிடிச்சிக்காதீங்க. ஓகேங்களா? எப்போ அந்த கோபம் ஃப்யூச்சருக்கு போகுதோ பயம் வந்துடும். அதை எப்போ நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்களோ அடி வாங்க தயாராகிட்டீங்க. எங்கே அடித்தாலும் இங்கே வலிக்கும். அதனால் நம்மளோட பொருளாதாரம், உறவு முறை, நம்ம வாழ்க்கையிலோட நலம் கம்மியாகுங்கிறத ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மூணாவது செல்ஃப் டாக் ப்ராசஸ். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். எந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் இதை நீங்கள் ஜஸ்ட்டு செயல்படுத்துங்க. செயல்படுத்த செயல்படுத்த கோபங்கள், வருத்தங்கள், துக்கங்கள், வேதனைகள் இது எல்லாத்தையுமே, இது நல்லதாக கெட்டதாங்கிறத விட எல்லாமே வரும். இதையெல்லாம் கடந்து போகிறதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸ். ஸோ இந்த மூணு வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் கோபம்னா என்ன விலைன்னு கேட்கலாம். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் ஸோ ஏதாவது இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.